திமுக ஆட்சியில தீண்டாமை தலைவிரிச்சு ஆடுதுன்னு கூட்டணி கட்சி தலைவரே குற்றம் சாட்டி இருக்கிறார். நாங்க தொட்டா தீட்டாயிடுமா, எங்களை சிரமப்படுத்த பாக்குறீங்களா, ஏன் இந்த சாதி வெறின்னு கொதித்து போய் அடுக்கடுக்கான கேள்விகளை திராவிட மாடல் ஆட்சியாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறார். பேரன்புக்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி.
எம்பி இருக்காங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன கெட்டு போயிடும் உங்களுக்கு? அவ்வளவு பிரஸ்டீஜ். இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது, வெறி பிடிச்சு போய் கிடக்குங்கிற துறை. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவர் உட்காந்துருக்கான். இப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீளுவாங்க.
கடந்த 4.5 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில பல தீண்டாமை கொடுமைகள் அரங்கேறி இருக்கு. யாரால் அரங்கேறி இருக்கு? ஒன்னா மண்ணா பழகிட்டு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்து மக்கள் பட்டியல் சமுதாயத்துக்கு எதிரான தீண்டாமை கடைபிடிச்சாங்களான்னா கடந்த 4.5 ஆண்டுகள்ல குறைஞ்சுதான் இருக்கு. எல்லாரும் இன்னைக்கு நண்பர்களா பழக ஆரம்பிச்சுட்டாங்க. இவருடைய அரசியலுக்காக தமிழ் குடிகளை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சியாக சிலர் இயக்கம் நடத்தக்கூடியவருடைய அரசியல் ஆதாயத்திற்கான அப்படியான குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சி அடுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர, இங்க அதிகப்படியான தீண்டாமை கொடுமை யாரால இருக்குன்னா இந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களால, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களால, திமுக கட்சியில பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களால தான் இங்க தீண்டாமை கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பல எடுத்துக்காட்டுகளை அடுக்கிக்கிட்டே போலாம். அமைச்சர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, நாங்கள் என்ன பட்டியல் சமுதாயத்தவர்களா என்ற கேள்வி கேட்ட வரலாறு இந்த திமுக வரலாறு. அமைச்சர் மீது, ஒரு அமைச்சர் மீது வீடியோ என்ன சாதி ரீதியா திட்டினாரு அப்படின்னு வழக்கு கொடுத்த வரலாறு இந்த கடந்த 4.5 ஆண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில இருக்கு. நீ எஸ்சி பிரசிடென்ட் தானே அப்படின்னு பொன்முடி கேட்டார். இது எல்லாம் தீண்டாமைத்தானே அடங்கும், இதெல்லாம் தீண்டாமைத்தானே அடங்கும். இதை தாண்டியும் பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய நிதியை பிடுங்குவது என்பது, அவருடைய நிதியை அபகரித்து அவர்களுக்கு தேவையானவற்றை செய்யாமல் தவிர்ப்பது என்பதும் தீண்டாமைத்தானே. சென்னையில தூய்மை பணியாளர்கள் போராடினாங்களே, உறக்கத்தை விட்டு உயிரையும் கொடுக்க துணிஞ்சு போராடினாங்களே, அவருடைய வாழ்வுரிமையை பறிப்பது என்பதும் தீண்டாமைத்தானே. பஞ்சமி நிலத்தை மீட்டு தராமல் இருப்பதும் தீண்டாமைத்தானே. இதெல்லாம் தீண்டாமைத்தானே. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவர்களில் 90 விழுக்காட்டானவர்கள் பட்டியல் சமுதாயத்து மக்கள், பட்டியல் சமுதாயத்து மக்கள். வேங்கை வயல் விவகாரத்துல இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிலையான முடிவை சொல்லாம இருக்கிறது என்பது இது அத்தனையும் பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு எதிராக நடக்கப்பட்டது. அட்டூழியங்கள், அராஜகங்கள், அத்துமீறல்கள், தீண்டாமை நடைமுறை. ஆனால் இவர்களுக்கு தேவை என்னன்னா, இதர பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது பொய்யா இதையெல்லாம் திசை திருப்பி அதுல குளிர்காஞ்சி இவங்க அடிச்சுக்கிட்டே இருக்கணும், மோதிக்கிட்டே இருக்கணும்னு குளிர்காஞ்சி ஆதாயம் தரக்கூடிய அரசியல்வாதிகள் பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு கூட்டணி கட்சி தலைவருங்க, மிகப்பெரிய செல்வந்தர், பட்டியல் சமுதாயத்தவராக இருந்தாலும் கூட மிகப்பெரிய செல்வந்தர், ஒரு கூட்டணி கட்சி தலைவரே எங்களெல்லாம் சிரமப்படுத்த பாக்குறீங்களா, அப்படி என்னையா சாதி வெறி?
ஏன் நாங்களா தண்ணியை தொடக்கூடாதா, நாங்களா திறந்து விடக்கூடாதா அப்படின்னு கேள்வி எழுப்பி இருக்கிறார். அப்படி என்ன சாதி வெறின்னு குறிப்பிட்டிருக்கிறார். பொதுப்பணித்துறையில அப்படி என்ன சாதி வெறின்னு குறிப்பிட்டிருக்கிறார். யார் அவர் அதிகாரியை குறிப்பிட்டாரா, அமைச்சரை குறிப்பிட்டாரா, ஆட்சியாளரை குறிப்பிட்டாரா, திமுகவை குறிப்பிட்டாரா என்பது அதற்குள்ளார அத்தனையும் அடக்கம். அதற்குள்ளார அத்தனையும் அடக்கம். காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள், ஸ்ரீபெரும்புத்தூருடைய சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற குழு தலைவர், ஏற்கனவே விசிகா சார்பாக மங்களூர் தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் தான் நேற்று கொதித்து போய் திமுக ஆட்சியினுடைய தீண்டாமைக்கு எதிராக கொதித்து போய் பேசியிருக்கிறார். செம்பரம்பாக்கம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சென்னையில கடுமையான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பிடுச்சு. அந்த தண்ணியை திறந்து விடுவதற்கு ஒரு முறையான அளவிற்கான தகவல் கூட சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவிக்கல. அந்த கோபத்தோடு செம்பரம்பாக்கம் ஏரியை பார்வையிட சென்ற சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்கள், எங்க என்ன கூப்பிடல, ஒரு எம்பியை கூப்பிட்டுருக்கலாம், சேர்மனை கூப்பிட்டுருக்கலாம், ஏன் நானா திறந்து விடக்கூடாதா? அப்படி என்னங்க உங்களுக்கு சாதி வெறி? பொதுப்பணித்துறையில ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு என்ன சாதி வெறி அப்படின்னு கேட்டிருக்காரு. பொதுப்பணித்துறை ஒருத்தர் இருக்கிறாருன்னா பொதுப்பணித்துறையுடைய அமைச்சராக ஏவாவேலு இருக்கிறார், அவருக்கு சாதி வெறின்னு சொல்றாரா, இல்ல பொதுப்பணித்துறையில இருக்கக்கூடிய வேற யாராவது அதிகாரிகளுக்கு சாதி வெறின்னு சொல்றாரான்றது நம்மளுக்கு தெரியல. அது உங்களுக்குள்ளாகவே நான் விட்டுறேன். ஆனா அப்பட்டமான அங்க ஒரு தீண்டாமை சாதி வெறி, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மிகப்பெரிய செல்வந்தர், அவருக்கு எதிராகவே ஒரு தீண்டாமை இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடந்திருக்குது. இதை யார் மேல பழி போட போறீங்க? அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அப்பாவி பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அங்க அவர்களை வந்துட்டு தீண்டாமையா சாதி ரீதியா அடக்கி ஒடுக்கிட்டாங்கன்னு சொல்ல போறீங்களா? சொல்லுங்க, இதுக்கு அவங்கதான் காரணம்ன்ற போறீங்களா? இல்லப்பா, செம்பரம்பாக்கம் ஏரியில சுத்தி பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் ஏழபாளைகள்லாம் அங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்கதான் இதுக்கு காரணம். எம்எல்ஏ தொடங்கக்கூடாதுன்னு அவங்க தான் சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு தான் பாத்தியா அப்பட்டமான சாதி வெறி. அவங்களுடைய உரிமையை பறிச்சுட்டு இருக்குது திமுக ஆட்சி. அவங்களுக்கே உரிமையை கொடுக்கல, சமூக நீதி கிடையாது. ஆனா அவங்க மேல பழிய தூக்கி போடுவாங்க. ஆனா இதுக்கு யார் பதில் சொல்ல போறாங்க? தொல் திருமாவளவன் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போறாரு? தீண்டாமைக்கு எதிராக கொதித்தெழக்கூடியவர்கள், சாதி வெறிக்கு எதிராக கொதித்தெழக்கூடியவர்கள், ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த அநியாயத்திற்கு எதிராக என்ன பதில் சொல்ல போறாங்க? இதற்கு பதில் சொல்லணுமா இல்லையா? இதற்கு பதில் சொல்லணுமா இல்லையா? 4.5 ஆண்டு காலமாக பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு என்ன துரோகம் நடந்தாலும் அது கேள்வி கேட்காதவர்கள் இதுக்காக கேள்வி கேட்பாங்களா? ஆட்சி முடிய போதுங்க. இல்ல திரும்பவும் பட்டியல் சமுதாயத்து மக்களை இவங்கள்ட்ட அடமானம் வச்சுட்டு, இப்ப நம்மளுக்கு 4 எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க, 2 எம்பி கொடுத்துருக்காங்க, 4 எம்எல்ஏ கொடுத்தா 2 எம்பி கொடுத்தாங்க, நமக்கு உரிமை கிடைச்சா என்ன, கிடைக்கல அந்த சமுதாயத்துக்கு உரிமை கிடைச்சா என்ன, கிடைக்கலன்னா என்ன? பட்டியல் சமுதாயத்து நிதியெல்லாம் செலவிடாம வேற ஏதாவது துறைக்கு அனுப்புனா என்ன? பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு அமைச்சரவையில் இடம் தரலனா என்ன? பட்டியல் சமுதாயத்து மக்களை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்க்கலனா என்ன? பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு 2 அமைச்சர் 3 அமைச்சர் அவ்வளவுதான். ஆனா பிற மாநிலத்திலிருந்து பிழைக்க வந்தவர்களுக்கு 10 அமைச்சர் கூட கொடுப்பாங்க. ஆனா கண்டு காணாம இருந்தோம். நம்மளுக்கு 4 எம்எல்ஏ 2 எம்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னு இன்னமும் காலம் கடத்தி பட்டியல் சமுதாயத்து மக்களை ஏமாற்ற தேவையில்லை. இங்க நடந்திருக்கக்கூடிய இந்த தீண்டாமை, இது தீண்டாமை தான், இதுவும் தீண்டாமை தானே. இந்த தீண்டாமைக்கு யார் காரணம், யார் பொறுப்பு ஏற்பது? யார் காரணம், யார் பொறுப்பு ஏற்பது? அப்பாவி பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்து மக்களுக்கு எதிராக கொம்பு சீவி விடுவதை விட்டுட்டு உன் பஞ்ச நிலத்தை திருடுறாயா, உன்னுடைய வாழ்வுரிமைய பறிக்கிறான், உன்னுடைய அதிகாரத்தை பறிக்கிறான், உன்னுடைய நிதியை திருடுறான். அவனுக்கு எதிராக கேள்வி கேட்க இந்த மக்களை தயார்படுத்துங்க, ஜனநாயக ரீதியாக தயார்படுத்துங்க. இல்ல இப்ப கூட்டணி கட்சி, அதாவது யாருமே எதிர்கட்சி எல்லாம் குற்றம் சொல்லுங்க, இன்னும் குறைஞ்சபட்சம் போய் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் குற்றம் சொல்லியிருந்தா கூட அதுல ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்லலாம். கூட்டணி கட்சி, பிரதான கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சி அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்குது திமுகவுக்கு அடுத்து, அவர்கள் குற்றம் சொல்றாங்க. அந்த கட்சியினுடைய ஒரே எம்எல்ஏ சொல்லல, அந்த கட்சியுடைய சட்டமன்ற குழு தலைவர் சொல்றாரு, அதுவும் அந்த கட்சியுடைய மாநில தலைவர் சொல்றாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தவர் தான் செல்வ அவர்கள். அதற்காகவாது கேள்வி கேட்கலாம், என்னங்க இது உங்க ஆட்சியில அதிகாரிகள் அமைச்சர்களை தீண்டாமை பாக்குறாங்களா அப்படின்னு குறைஞ்சபட்சம் ஒரு கேள்வி, ஒரு அறிக்கை, ஒரு போராட்டம் வேண்டாங்க, கொதித்தேட வேண்டாங்க, போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட வேண்டாங்க, ஒரு அறிக்கை, குறைந்தபட்சம் ஒரு அறிக்கையாவது வருமா என்று எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுறதை விட்டுட்டு நம்ம இருக்கக்கூடிய மக்களை ஒற்றுமைப்படுத்தி தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணில் நிலைநாட்டுவதற்கான வேலையை நீங்க எல்லாம் தொடங்குவீங்கன்னு நினைச்சோம். ஆனால் அதற்கான வாய்ப்பே இல்லையா, அதற்கான வாய்ப்பே இல்லையா?